ஆனா கடல் மீன்ல பாரபட்சமே கிடையாது, எல்லாமே நல்லா இருக்கும். ஆமா, கடல் மீன் இதை தான் சாப்பிடணும் இதுதான் சாப்பிடணும் நிறைய பேர் வச்சிருக்காங்களே, அப்படிலாம் கிடையவே கிடையாது. எல்லா மீனுமே உடம்புக்கு நல்லது, எல்லா மீனுமே சூப்பரா இருக்கும். எல்லா மீனும் ஒவ்வொன்றும் ஒரு டேஸ்ட்டு, அவ்வளவுதான். கடல் மீன்ல எந்த ஒரு பாரபட்சமும் கிடையாது, எல்லாமே சாப்பிடலாம். ஆமா, கடல் மீன்ல வந்து நான் தான் சொல்றேன், கடல் மீன்ல எல்லாமே சத்து தான். அது வந்து அப்ப ஆழ்கடல்ல இருந்து வர்றது. அது கெட்டதெல்லாம் அது கடல்ல வச்சுக்கவே வச்சுக்காது. இப்ப நம்மளே கொண்டு போட்டாலும் உடனே வெளியே தள்ளிடும், அது கடல் உள்ள வச்சுக்காது. நீ குப்பையை கொண்டு ஒரு லாரி குப்பையை கொண்டு கொட்டினாலும் அது கடலுக்குள்ள இருக்காது, உடனே வெளியே தள்ளிடும். அது வந்து அது வந்து அவ்வளவு சுத்தமான கடல். அதுல வந்து கடல் மீன் மீன் தான் சாப்பிடும், அது மத்தது எதுவும் சாப்பிடாது. அதனால எல்லா மீனுக்கும் சத்து உண்டு. நம்ம இதுதான் சாப்பிடணும் அதுதான் சாப்பிடணும் கிடையவே கிடையாது. எல்லா மீனுமே சத்து தான் கடல் மீனை பொறுத்த அளவுக்கு. அதனால எறா நண்டுன்றது கொஞ்சம் கேஸு, சின்ன பசங்களுக்கு அதிகமாக கொடுக்கக்கூடாது, வயசானவங்களுக்கும் கொடுக்கக்கூடாது, அவ்வளோதான். அது மாதிரி காணாங்கழுத்தி மீன் ஒன்று இருக்கு, அதுவும் கேஸு, அதுவும் வயசானவங்களுக்கும் குழந்தைங்க கொடுக்கக்கூடாது. மற்றபடி எல்லாமே ஹெல்த்தியான ஃபுட்டு தான், ஹெல்த்தியான மீன் தான். கடல் மீன் ரொம்ப சத்து, அது உள்ள இருக்கிறது அது வந்து இயற்கையான பொருளை தான் சாப்பிடுது. உயிரோட மீன் தான் உயிர் சாப்பிடும், அது உயிரோட மேய்து குட்டி மீன் அதை தான் அது பிடிச்சி சாப்பிடும். அதனால அதுக்கு ஹெல்த்தியா இருக்குது உடம்பு. அதனால எந்த மீனுமே கெட்டது கிடையாது, எந்த மீனை சத்து இல்லைன்னு நம்ம சொல்லவும் முடியாது. அதனால எல்லாமே நல்லா இருக்கும்,
எந்தெந்த காலங்களில் சாப்பிடலாம்? எல்லா காலங்களும் சாப்பிடலாமா?
எல்லா காலங்கள்லயும் சாப்பிடலாம். எல்லா காலம் இப்ப நண்டு வந்து வெயில் காலத்துல சாப்பிட்டா சூடு, நம்ம ஏற்கனவே சூட்டுல இருக்கோம், அது திருப்பி வெயில் காலத்துல சாப்பிட்டா சூடு. இப்ப இந்த மாதிரி காலகட்டத்துல சாப்பிட்டா நண்டு ரேட் அதிகம் பாரு. இப்ப இந்த குளிர்ச்சியான காலத்துல இந்த ஹீட்டான பொருள் நம்ம ஏத்துக்கிறோம் ஏத்துக்கிறோம் அதுக்கு இப்ப நண்டே ரேட் அதிகம். இது அதே வெயில் காலம் வந்தா ரேட் நண்டு விலை குறைஞ்சிரும். <laughs> அதனால ஆஹ் நல்லா இருக்கும்.